பர்னபா பொறாம கொள்ளல. பர்னபா ரொம்ப சந்தோஷமா பவுலை பயன்படுத்துறாரு. ஆகவே இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற பர்னபாக்கள் போன்ற தலைமை ஊழியக்காரர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்க தலைவர் தான், அது ஆண்டவர் கொடுத்த ஒரு கிருபை. நீங்க உருவாக்குற உங்களுடைய பிள்ளைகள் அவங்க உங்களை விட திறமையா பேசுறாங்கன்னா அவங்கள பேச விடுங்க. உங்களை விட பாடுறாங்களா, உங்களை விட அவங்க அற்புத அடையாளங்கள் செய்கிறாங்களா, உங்களை விட நல்லா கர்த்தரால் பயன்படுத்தப்படுறாங்களா, நீங்கள் அவங்கள பயன்படுத்துங்க. அப்படி அவங்கள முன்னுக்கு போக விடுங்க. அவங்க உங்களை விட கூட சாதனைகள் படைக்கட்டும். ஆனால் இது தேவனுடைய ராஜ்யம், நம்மட ராஜ்யம் இல்லை. நான் உருவாக்குற ஒருத்தன் என்னைய விட நல்லா ஊழியம் செய்கிறாங்கிற போது எனக்கு பொறாமை வரக்கூடாது, சந்தோஷம் வரணும். அட என்னால் செய்ய முடியாததெல்லாம் அவன் செய்கிறானே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வரணும். இதுதான் பர்னபா.